இவர்களே பரிவிராஜக பரமஹம்சராக தேசத்தின் முன்னேற்றத்தை கனவு கண்டு பாரதத்தை வலம் வந்த சுவாமி விவேகானந்தர் கன்னியாகுமரியில் கடலில் நீச்சலடித்து விவேகானந்தர் பாறை, அந்த பாறையில் அவர் அமர்ந்ததால் அது விவேகானந்தர் பாறையானது. கடல் நடுவே உள்ள பாறையில் அமர்ந்து மூன்று நாட்கள் தியானத்தில் ஈடுபட்டார். அங்கிருந்து கிடைந்த உத்வேகம்தான் அவரை சிக்காகோ செல்வதற்கும் உலகளவில் ஹிந்து தர்மத்தின் பெருமையை பரப்புவதற்கும் காரணமாக அமைந்தது. அந்த விவேகானந்தர் பாறையில் தற்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தியானத்தை தொடங்கியுள்ளார். பரபரப்பான தேர்தல் பிரச்சாரத்துக்கு மத்தியில் இருந்து தன்னுடைய மனதுக்கும் உடலுக்கும் சற்று அமைதியை ஏற்படுத்துவதற்காக மற்றும் தேசத்தின் நன்மைக்காக மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்கும் போது முன்னிலும் உற்சாகமாக பதவியேற்பதற்காக பாரத பிரதமர் மோடி அவர்கள் கன்னியாகுமரி வந்தடைந்தார். கன்னியாகுமரியில் பகவதி அம்மனை தரிசித்துவிட்டு படகின் மூலமாக விவேகானந்தர் பாறைக்கு சென்ற அவர் அங்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதா தேவியார் படங்களுக்கும் சுவாமி விவேகானந்தர் உருவச்சிலைக்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவர் தன்னுடைய தியானத்தை கன்னியாகுமரியில் துவங்கியுள்ளார்.
ഇന്ദ്ര ഇന്ദ്ര നരേന്ദ്ര ഇന്ദ്ര ഇന്ദ്ര നരേന്ദ്ര. ആ ചന്ദ്രതാരം വിളങ്ങട്ടെ നാമം നരേന്ദ്ര. സൗവർണ സിന്ദൂര തേജസ്സിലെ.